ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 84 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸில் ஈரோடு மாவட்டத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நம்ம கவுந்தப்பாடியிலேருந்து பவானி போகிற சாலையிலைங்க சூளைமேடு பஸ் ஸ்டாப்பிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் கட்ரோடு பேஸ்லைங்க நம்ம நிலம் அமைஞ்சிருக்கிறது. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த பூமிங்க. 84 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கட்ரோடு பேஸ்லைங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்துக்கு 70 அடி இருக்குங்க. கிழக்கு பார்த்த 84 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா இல்லை விவசாயம் நடந்தாங்க. பச்சை பசேல்னு அருமையான ஏரியாங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. சொல்லணும்னா 365 நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணலாங்க, இல்லை விவசாயம் பண்ணுறதுனாலும் அருமையாக பண்ணலாங்க. ரொம்ப அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. இந்த நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபாங்க. மொத்தம் 84 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா 84 லட்ச ரூபா வருங்க மொத்தம். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.